பாரதம் போற்றும் பாஞ்சாலி. ஒரு பெண்ணுக்கு 5 கணவரா என்ற கேள்வி எழுந்தது. காந்தி ஓர் அருமையான விளக்கம் தந்தார். இந்து மத கதைகள் உருவக கதைகளே என்று சொன்ன அவர் பாஞ்சாலி குறித்து சொன்ன கருத்து என்ன தெரியுமா? அவள் ஆன்மா, பஞ்ச பாண்டவர்கள் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்புலன்கள். ஆன்மா ஐம்புலன்களோடு இணைந்து வாழ்க்கை நடத்துகிறது. வாழ்க்கை என்ற சூதாட்டத்தில் நூற்றுக்கணக்கான தீய சக்திகளால் தாக்கப்பட்டு ஐம்புலன்களும் தங்களை இழந்து விடுகின்றன. ஆன்மா கையறு நிலையில் இறைவனை அழைத்ததும் இறைவன் அதன் மானத்தை காத்து கரை சேர்க்கிறார். இந்த தத்துவத்தின் உருவகமே மகாபாரதம் என விளக்குகிறார் காந்தியடிகள். திரௌபதியை புனிதமான 5 பெண்களில் ஒருத்தியாக போற்றுகிறது ஒரு சமஸ்கிருத ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை அதிகாலையில் எழுந்தவுடன் சொல்வது நல்லது என்று ஒரு நம்பிக்கை நிலவுகிறது. ஸ்லோகம் இதுதான்: அகல்யா திரௌபதி சீதா தாரா மண்டோதரி ததா பஞ்சகன்யா ஸ்மரேந்த் நித்யம் சர்வ பாப விநாசனம். நாள்தோறும் அகலியை, திரௌபதி, சீதை, தாரை, மண்டோதரி ஆகிய 5 பேரை நினைத்துக் கொண்டால் எல்லா பாவங்களும் அகலும் என்பது இதன் கருத்து. திரௌபதியை 5 கணவர்களை கொண்டவள் என்கிற வகையில் கொச்சையாக புரிந்து கொள்வது எத்தனை தவறு என்பதை இந்த ஸ்லோகம் உணர்த்தும். அம்மனாக வழிபடப்படும் புனிதவதி திரௌபதி. பாஞ்சால நாட்டு அரசனான துருபதன் செய்த வேள்வி தீயில் ஒரு பெண்ணும் ஓர் ஆணுமாக அடுத்தடுத்து இருவர் தோன்றினர். திருஷ்டத்யும்னனும் திரௌபதியுமே அவர்கள். பேரழகியான திரௌபதி வேள்வி நெருப்பில் உதித்ததால் யாகசேனி என்று அழைக்கப்பட்டாள். கரிய நிறத்தவள் என்பதால் கிருஷ்ணை என்றும் பெயர் பெற்றாள். கிருஷ்ண என்ற சொல் கருமை நிறத்தை குறிப்பது. பாஞ்சால இளவரசி என்பதால் பாஞ்சாலி என்றும் அவளை குறிப்பிடுவதுண்டு. அந்த பெயரில்தான் பாஞ்சாலி சபதம் என்ற காவியத்தை படைத்தார் பாரதியார். நிலத்தில் இருந்து பிறந்தவள் சீதை. ஜனகர் பொன்னேர் பிடித்து உழுதபோது ஏர் முனையில் ஒரு பெட்டி தட்டுப்பட அதை திறந்து பார்த்தபோது அதனுள்ளிருந்து மலர்ந்து சிரித்தாள் சீதை குழந்தை. நிலத்திலிருந்து பிறந்த சீதைக்கு தனி கோவில்கள் கிடையாது. அவள் இருக்கும் ஆலயங்களில் எல்லாம் கணவர் ராமபிரானுடன் மைத்துனர் லட்சுமணனுடனுமே காட்சி தருகிறாள். ஆனால் நெருப்பிலிருந்து பிறந்த பாஞ்சாலிக்கு தனி ஆலயங்கள் உண்டு. ஏராளமான ஊர்களில் திரௌபதி அம்மன் ஆலயங்களில் அவள் தனித்தே அருளாட்சி நடத்துகிறாள். மாபெரும் மகாபாரத போருக்கு அணிவகுத்தது, எண்ணற்ற படை வீரர்கள் இறக்க காரணமாக இருந்தது திரௌபதி சிரித்த ஒரே ஓர் ஏளன சிரிப்புதான் என்றால் ஆச்சரியம் ஏற்படும். சிரித்தது மட்டுமல்ல, இளக்காரமாக ஒரு கேள்வியையும் கேட்டாள் பாஞ்சாலி என்கின்றன சில கதைகள். அந்த சம்பவம் இதுதான். பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தம் என்னும் நகரை தேவதச்சன் மயன் மூலம் நிர்மாணித்தார்கள். அந்நகரில் புதிதாக ஓர் அரண்மனை கட்டப்பட்டது. பளிங்கால் இழைத்த அந்த அரண்மனையின் எழிலை விவரிக்க வார்த்தை இல்லை. துரியோதனன் அந்த அரண்மனைக்கு அழைக்கப்பட்டான். அதை அவன் சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் போது தண்ணீரோ என நினைத்து தரைமேல் உடையை கையில் தூக்கி பிடித்தவாறே மெல்ல நடந்தான். இன்னொரு இடத்தில் தரைதான் என நினைத்து கவனமில்லாமல் காலை வைக்க அவன் தண்ணீரில் விழுந்தான். இந்த அமர்க்களத்தை எல்லாம் உப்பரிகையிலிருந்து பார்த்து கொண்டிருந்த பாஞ்சாலி கிளுக்கென சிரித்தாள். தன்னை எள்ளி நகையாடும் சிரிப்பொலி கேட்டு துரியோதனன் அண்ணாந்து பார்த்தான். திரௌபதி, உன் தந்தை திருதிராஷ்டிரர் தான் பார்வையற்றவர் என்றால் நீயுமா என கேட்டு மறுபடியும் கலகலவென நகைத்தாள். அந்த ஏளன நகைப்பும் எள்ளி நகையாடிய கேள்வியும் துரியோதனன் மனதில் விஷத்தை விதைத்தன. தீராத அவமானமடைந்த அவன் மனதில் வஞ்சம் கொண்டான். அதன் விளைவாகவே மகாபாரத போர் என்கிறது மகாபாரதம். பாரதியார் பாஞ்சாலி சபதத்தில் சட்டப்பூர்வமான ஒரு கேள்வியை எழுப்புகிறார். தன் துயிலை உரிய வந்த துச்சாதனனிடம் பாண்டவர்கள் சூதாட்டத்தில் தம்மை இழந்த பின் என்னை பணயம் வைத்தார்களா, இல்லை என்னை பணயம் வைத்து இழந்த பின் தங்களை இழந்தார்களா என்று வினவுகிறாள் பாஞ்சாலி. உண்மையில் தருமபுத்திரர் தம்மை வைத்து இழந்த பின் தான் இறுதியாக வேறு வழியின்றி திரௌபதியை பணயம் வைக்கிறார். தம்மையே இழந்து அடிமையான பின் அடிமைகளுக்கு தாரமேது? எனவே நான் துருபதன் மகள், என்னை பணயமாக வைக்கும் உரிமை பாண்டவர்களுக்கு இல்லை என வாதிடுகிறாள் பாஞ்சாலி. பாரதியின் வரிகள் இதோ: நாயகர் தாம் தம்மை தோற்ற பின் என்னை நல்கும் உரிமை அவர்க்கில்லை. தாயத்திலே விலைப்பட்ட பின் என்ன சாத்திரத்தால் என்னை தோற்றிட்டார் அவர். தாயத்திலே விலைப்பட்டவர் புவி தாங்கும் துருபதன் கன்னி நான். நிலை சாய புலை தொண்டு சார்ந்திட்டால் பின்பு தாரமுடைமை அவர்க்குண்டோ? இந்த நியாயமான வாதம் அநியாயக்காரர்கள் கூடியிருக்கும் சபையில் எடுபடவில்லை. மாதவிலக்கு ஆதலால் ஓராடை தன்னில் இருக்கிறேன் என்று தன் அன்றைய நிலையை அவள் சொல்லியும் துச்சாதனன் மனம் இறங்கவில்லை. பிறகு நடந்த துகிலுரிதல் நிகழ்வு தொடர்பாக ஓர் அழகிய நாடோடி கதை இருக்கிறது. கண்ணன் கொடுக்க கொடுக்க திரௌபதியின் சேலை வளர்ந்து கொண்டே இருக்கிறது. பல வண்ணங்களில் அழகழகாக அந்த சேலை நீண்டு செல்கிறது. அது கடவுள் கண்ணன் தரையில் தன் கைப்பட நெய்த சேலை அல்லவா? அதன் எழில் அபாரமாக இருப்பதில் என்ன வியப்பு? கௌரவர்களின் மனைவியரான 100 பேரும் தன்னை கவரும் புதிய சேலைகளை பார்த்து அவற்றை தாங்கள் உடுத்திக் கொள்ள ஆசை கொள்கிறார்கள். சேலைகள் வளரும் போதே அவசர அவசரமாக அதை கிழித்தெடுத்து தங்களது சேலையாக ஆக்கிக் கொள்கிறார்கள். அந்த புறம் சென்று ஏற்கனவே உடுத்தியிருந்த பழைய சேலையை களைந்து புதிய சேலைகளை அணிந்து கொண்டு ராஜசபைக்கு வருகிறார்கள். புதிய சேலை தந்த பெருமிதத்தோடு ஆனந்தம் பொங்க நிற்கிறார்கள். ஒரு கட்டத்தில் துச்சாதனன் கை ஓய்ந்து துயிலுரிவதை நிறுத்துகிறான். துவாரகையில் இருக்கும் கண்ணன் நகைத்தவாறே இனி இந்த விளையாட்டு தேவையில்லை என தன் கையை தட்டுகிறான். அடுத்த கணம் திரௌபதி ஏற்கனவே உடுத்தியிருந்த அவள் பழைய சேலையை தவிர ஏனைய புது சேலைகள் எல்லாம் மறைகின்றன. பாஞ்சாலியை நிர்வாணப்படுத்த முயன்ற கௌரவரின் மனைவியர் அத்தனை பேரும் துரியோதனன் சபையில் நிர்வாணமாக நின்றனர் என்கிறது தன்வினை தன்னை சுடும் என்ற கருத்தை விளக்கும் அந்த நாடோடி கதை. தன் முடியை பிடித்து இழுத்து வந்த துச்சாதனன் கொல்லப்படும் வரை தன் கூந்தலை முடியமாட்டேன் என சபதம் செய்தாள் பாஞ்சாலி. அன்றிலிருந்து மகாபாரத போரில் பாண்டவர்கள் வெற்றி பெறும் வரை அவிழ்ந்த கூந்தலோடு தலைவிரி கோலமாகவே காட்சி தந்தாள். கூந்தலை முடியமாட்டேன் என சூளுரைத்ததே பாஞ்சாலியின் சபதம். பாரதியார் உணர்ச்சி பொங்க அந்நிகழ்ச்சியை எழுதுகிறார். தேவி திரௌபதி சொல்வாள்: ஓம் தேவி பராசக்தி ஆணை உரைத்தேன், பாவி துச்சாதனன் செந்நீர் அந்த பாழ் துரியோதனன் யாக்கை ரத்தம் மேவி இரண்டும் கலந்தே குழல் மீதினில் பூசி நறுநெய் குளித்தே சீவி குழல் முடிப்பேன் யான், அது செய்யும் முன்னே முடியேன் என்றுரைத்தாள். ஓம் என்றுரைத்தனர் தேவர். ஓம் ஓம் என்று சொல்லி உருமிற்று வானம். பூமி அதிர்ச்சி உண்டாச்சு. விண்ணை பூழிப்படுத்தியதாம் சுழல் காற்று. சாமி தருமன் புவிக்கே என்று சாட்சி உரைத்தன பூதங்கள் ஐந்தும். நாமும் கதையை முடித்தோம். இந்த நானிலம் முற்றும் நல்லின்பத்தில் வாழ்க. பாண்டவர்கள் ஐவர் மூலமாகவும் 5 குழந்தைகளை பெற்றாள் பாஞ்சாலி. அவர்கள் உப பாண்டவர்கள் என அழைக்கப்பட்டார்கள். குருஷேத்திர போரின் இறுதி நாளான 18வது நாளில் நடு இரவில் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த உப பாண்டவர்களை பாண்டவர்கள் என்றே நினைத்து இரக்கமின்றி கொன்று குவித்தான் அஸ்வத்தாமன். தன் குழந்தைகள் ஐவரையும் இழந்த துயரத்தை பாஞ்சாலி அனுபவிக்க வேண்டியிருந்தது. வால்மீகி ராமாயணத்தை மூல நூலாக கொண்டு கம்பர் கம்பராமாயணம் படைத்தது போலவே வியாச பாரதத்தை ஆதாரமாக கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆழ்வார் படைத்ததுதான் வில்லி பாரதம். பின்னாளில் ராஜாஜி வியாசர் விருந்து என்ற தலைப்பில் மகாபாரதத்தை எளிய முறையில் சுருக்கி தந்தார். நாவலாசிரியரான தீபம் நா பார்த்தசாரதியும் மகாபாரதத்தை அறத்தின் குரல் என்ற தலைப்பில் உரைநடையில் எழுதியுள்ளார். பாஞ்சாலியை மையமாக வைத்து இந்தி, மலையாளம் உள்ளிட்ட பல்வேறு இந்திய மொழிகளில் புதிய கண்ணோட்டங்களில் நாவல்கள் வெளிவந்துள்ளன. இந்த நாவல்களில் பாஞ்சாலி இன்றைய பெண்ணிய கண்ணோட்டத்திலும் அணுகப்படுகிறாள். பெண்கள் ஒன்றை நினைத்தால் அதை கட்டாயம் நிறைவேற்ற முடியும் என்ற நம்பிக்கையின் வடிவம் பாஞ்சாலி. மன்னர்கள் கூடியிருக்கும் சபையில் பெண் சிங்கம் போல் கர்ஜித்தவள், எதற்கும் அஞ்சாத வீரமங்கை. மனிதர்கள் கைவிட்ட நேரத்தில் கடவுளிடமிருந்தே நேரடியாக உதவி பெற்ற பெருமைக்குரியவள். பாரதத்தின் பெருமிதம் பாஞ்சாலி.